ஈன்ற தாய் தந்தை முதற் கனி சுத்த திருவடிகளை வணங்கி உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் வேளாளர் குல மக்களுக்கும் உலக மக்களுக்கும் அகில உலக வேளாளர் மக்கள் கட்சியினுடைய Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக உங்கள் அன்பன் Korkai Sivamani அன்பான வணக்கங்கள். இன்று தமிழகத்தில் திருப்பரங்குன்றத்தில் சமய நல்லிணக்கம் தேவைப்படுகிற ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம். தமிழர்களுடைய நெறி வந்து ஆன்ம நெறி, இறைநெறி அல்ல. தமிழுடைய நெறி ஆன்ம நெறி. ஆன்ம நெறி என்பது மனிதநேய கல்வி. நம்மளுடைய நெறியே ஆன்ம நெறி தான், இறை நெறி அல்ல. இதை இரு சமயத்தார்களும் நன்கு உணர வேண்டும். இதற்கு நம்மளுடைய ஒரு சான்று சிவஞான போதம். மெய்கண்டார் அருளிய சிவஞான போதத்தை இரு மதத்தை சார்ந்தவர்களும் படிக்க வேண்டும். என்னவென்றால், சிவம் என்பது அன்பு, ஞானம் என்பது அன்புடைய இறைவனை பற்றிய ஞானம், போதம் என்பது ஆன்மா உணருமாறு ஆன்மாவுக்கு போதிப்பது சிவஞான போதம். ஆன்மா என்பது சமய உலகில் மனம் என்று, மனிதம் என்று நாம் அழைக்கலாம். மனிதத்துக்கு மனிதனுக்கு மனிதனையே போதனை பண்ணக்கூடிய ஒரு நூல் தான் சிவஞான போதம். சிவங்கிறது அன்பு, ஞானங்கிறது அன்புடைய இறைவனை பற்றிய ஞானம், போதம் என்பது ஆன்மா உணருமாறு ஆன்மாவுக்கு போதிப்பது சிவஞான போதம். இவ்வளவு சிறந்த ஒரு ஆன்ம நெறியை கொண்ட ஒரு தமிழ் இனம் சமயத்திற்காண்டி கருத்து வேற்றுமைகள் படுறது சரிபடுமா என்பதை நாம் நன்கு உணர வேண்டும். நம்மளுடைய ஆன்ம நெறி, தமிழுடைய நெறியே ஆன்ம நெறி தான். உடலை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடியது அறிவியல், உயிரை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடியது மெய்யியல், இறைவனை பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடியது இறையியல். இந்த மூணு தான் உலகத்திற்கு. இதை தாண்டி மனித நேயத்தை, ஆன்ம நெறியை பரப்பக்கூடியது, ஆன்மா பற்றி ஆராய்ச்சி செய்யக்கூடியது ஆன்ம நெறி. இந்த ஆன்ம நெறி கல்வி உலகத்தில் இல்லை, அது தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அது தமிழ்நாட்டில் நம்ம பதினெட்டு சைவ மடங்கள்லேயும் தான் இருக்குது. அது சைவ சித்தாந்தம் என்று சொல். சைவ சித்தாந்தம் என்றால் ஒரு மதத்துக்குள்ளது கிடையாது. இது வந்து எல்லாத்துக்கும் மனிதநேய கல்வியை பரப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றோம். ஆகவே மதுரையிலே மிகச்சிறந்த சைவ மடங்கள் இருக்கின்றது. அந்த மடத்தை சார்ந்தவர்களும் சிவஞான போதத்தை இரு சமயத்தாருக்கும் போதனை பண்ணினாலே நம்மளுடைய நெறி ஆன்ம நெறி, மனிதநேய கல்வி. பழந்தமிழர்களின் உள்ள செய்திகளை நான் தெரியாதனால்தான் ஒரு கருத்து வேற்றுமை நிலவுகிறது. இதற்கு வள்ளல் பெருமான் அவர்கள் அழகாக பாடல் படித்திருக்கின்றார்கள். அந்த பாடலை இப்பொழுது நாங்கள் பா பாடுகிறோம். அதை கண்டிப்பாக ஒவ்வொரு தமிழரும் அதிகாலை வேளையில் மனிதநேயத்தை மலரச் செய்யக்கூடிய அதிகாலை வேளை பாடல். அந்த பாடலை அவர் வள்ளல் பெருமான் காலத்தில் சமய நல்லிணக்கத்திற்கும் மதத்தினுடைய வேறுபாட்டை களைவதற்கும் அருமையான பாடல்கள், அதிகாலை பாடல் படித்திருக்கின்றார்கள். அந்த பாடல்களை நாம் பாடி திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய இரு சமயத்தாரும் நல்லிணக்கத்தோடும் ஒற்றுமையோடும் வாழ இந்த காணொலியை அகில உலக வேளாண் மக்கள் கட்சியுடைய Korkai Sivamani யூடியூப் சேனல் வழியாக எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்துகிறோம். எல்லா மக்களும் தம் தங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் இருந்தே இந்த பாடலை படியுங்கள். இப்பொழுது நான் எப்படி படிக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் இந்த காணொலியை எல்லாருக்கும் அனுப்பி நல்லிணக்கத்திற்கு உள்ளது. தமிழர் நெறி ஆன்ம நெறி, இறை நெறி அல்ல. ஆன்ம நெறி என்பது புரியும்படி மக்களுக்கு புரியும்னா மனிதநேய கல்வி. நமக்கு மனிதன்தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் அடுத்தது. இதுதான் இந்த மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமூலர் வந்து சொல்லுதாரு. உடம்பை முன்னம் இழுக்கன்றிருந்தேன், உடம்புனுக்குள்ளே உருவல் கண்டேன், உடம்புனிலே உத்தமன் கோயில் கண்ட உடம்பை யானிருந்து ஓம்புகின்றேனே என்று அவர் சொல்லுகிறார். உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் புரானுக்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தோர்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள பழனிருந்து காலா மணி விளக்கே என்று சொல்லுகிறார்கள். மூவாயிரம் ஆண்டுகள் திருமூலர். இதனுடைய அர்த்தம் என்ன? மனிதனுக்குள்ள உடல், உடலுக்குள்ள உயிர், உயிருக்குள்ள இறைவன். இந்த இறைவன் எல்லார்ட்டையும் சமமாக இருக்கிறதுனால தான் அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுறோம். உலகப் பொருள்கள் எல்லா இதுலேயும் இறைவன் இருக்கிறாரு. அந்த அதுக்குள்ளே தான் நம்மளும் இருக்கிறோம். ஆகவே எல்லாரும் மனிதர்களும் எல்லா உயிரினங்களும் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையான திருவள்ளுவர் பெருமான் சொல்லியிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட ஒரு தமிழ் இனத்தில் பிறந்த நாம் ஒரு சிறு விஷயத்திற்காண்டி கருத்து வேறுபடலாமா? ஆகவே தாங்கள் இந்த பாடலை பாடி நல்லிணக்கத்தோடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இன்று தாய் தந்தை முதற் கனி சித்தர் திருவடிகளை வணங்கி உலகெங்கு வாழ்ந்து கொண்டிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் உலக மக்களுக்கும் குறிப்பாக திருப்பரங்குன்றத்தில் உள்ள மக்களுக்கும் திருப்பரங்குன்ற இரு சமய நல்லிணக்க பாடலை படிப்போம்.
ஒருமையின் உலகெல்லாம் ஓங்குக எனவே ஊதின சின்னங்கள் ஊதின சங்கம் பெருமைகொள் சமரச சுத்த சன்மார்க்க பெரும்புகழ் பேசினர் பெரியவர் சூழ்ந்தார்.
ஒருமையின் உலகெல்லாம் ஓங்குக எனவே ஊதின சின்னங்கள் ஊதின சங்கம் பெருமைகொள் சமரச சுத்த சன்மார்க்க பெரும்புகழ் பேசினர் பெரியவர் சூழ்ந்தார்.
அருமையும் எளிமையும் ஆகி அன்றாகி அம்பலத்தே சித்தி ஆடல் இருமையும் அளித்த என் அருட்பெருஞ்சோதி என்னரசே பள்ளி எழுந்தருள்வாயே.
அருமையும் எளிமையும் ஆகியன்றாகி அருமையும் எளிமையும் ஆகியன்றாகி அம்பலத்தே சிக்கி ஆடல் செய்பதியே.
என்னரசே பள்ளி எழுந்தருள்வாயே. இருமையும் அளித்த என் அருட்பெருஞ்சோதி என்னரசே பள்ளி எழுந்தருள்வாயே.
இருமையும் அளித்த என் அருட்பெருஞ்சோதி என்னரசே பள்ளி எழுந்தருளாயே.
என்னரசே பள்ளி எழுந்தருள்வாயே.
என்னரசே பள்ளி எழுந்தருளாயே.
ஒருமை மதம் பிடித்தவர் எல்லாம் வாய்ப்பிடி பூண்டு, மதம் பிடித்தவர் எல்லாம் வாய்ப்பிடி பூண்டு வந்து நிற்கின்றனர் வாய் திறப்பிப்பார்.
மதம் பிடித்தவர் எல்லாம் வாய்ப்பிடி பூண்டு வந்து நிற்கின்றனர் வாய் திறப்பிப்பான். கதம் பிடித்தவர் எல்லாம் கடும்பிணியாலே கலங்கினர் சூழ்ந்தனர் புலம்புறுகின்றார்.
கதம் பிடித்தவர் எல்லாம் கடும்பிணியாலே கலங்கினர் சூழ்ந்தனர் புலம்புறுகின்றார்.
பதம் பிடித்தவர் எல்லாம் அம்பலப்பாட்டே பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார்.
பதம் பிடித்தவர் எல்லாம் அம்பலப்பாட்டே பாடினர் ஆடினர் பரவி நிற்கின்றார். இதம் பிடித்தனையாண்ட அருட்பெருஞ்சோதி என்னையனே பள்ளி எழுந்தருள்வாயே.
இதம் பிடித்தனையாண்ட அருட்பெருஞ்சோதி என்னையனே பள்ளி எழுந்தருளாயே.
என்னையனே பள்ளி எழுந்த.